வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சாட்டர்டே இருந்தாலும் டிசாஸ்டர் ரிக்கவரி மெக்கானிசமை டெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு பெரிய டிசாஸ்டர் நடந்துருச்சுன்னா இந்த டிசாஸ்டரில் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது ஸ்டாக் மார்க்கெட்டு, எடுக்க முடியுமான்னு பார்க்கறதுக்காக பார்க்குறாங்க. டோட்டலாக வந்து ஒன்றே முக்கால் மணி நேரம் ட்ரேடிங் நடந்திருக்கும். நைன் ஃபிஃப்டீன், அதாவது கார்த்தால ஒம்போதே கால்லேருந்து பத்து மணி மட்டுமும், பதிமூன்றுலேருந்து பன்னெண்டரை மணி மட்டும். மண்டே பாம்பேயில் எலெக்ஷன் நடக்கிறதுனால மார்க்கெட்டு மூடி இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து டெலிவரி ட்ரேட் மட்டும் நடக்குது. அதனால் நியூ மார்ஜின் ட்ரேட் ஃபெசிலிட்டியில் புதுசாக நீங்கள் பொசிஷன் எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் பல நியூஸ் இருக்குது. முதல் திடுக்கிடும் செய்தி, நார்வே ஃபண்டு என்ன பண்ணிட்டான், அதானி போர்ட்டை விற்றுட்டான். இனிமேல் நாங்கள் அதானி போர்ட்டில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம், எத்திக்கல் இஷ்யூஸ் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டோம். அதனால் ஃபஸ்ட்டு தடால் அடி. அதுக்கு முன்னாடி செபி வந்து காரணம் சொல்லுன்னு அதானிக்கு ரெண்டு மூணு நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டி நான் பேசுகிறச்ச முப்பது பாயிண்ட் அப்பு இருக்குது. பட் இது பெரிய ட்ரேடு கிடையாது. நிஃப்டி பேங்க் வந்து ஐம்பது பாயிண்ட் அப்பு இருக்குது. ஜைடஸோட ரிசல்ட்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது, அதை பற்றி அப்புறம் பேசுவோம். அஞ்சு பர்சன்ட் மேலே ஏறி இருக்குது. ஸ்டவ் கிராஃப்ட் அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஐடிஎஃப்சி வந்து நூற்றி பதினஞ்சு. டாடா மோட்டார் டிவிஆர் ஏறிடுச்சு சிக்ஸ் தேர்ட்டி எயிட். இப்போ கூட நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். நாட்கோ நைன் எயிட்டி ஃபைவ்ல பார்த்தோம், நைன் செவன்ட்டி வரைக்கும் போச்சு, ஆயிரத்தி மூணுக்கு போயிடுச்சு. ரெட்டி வந்து five thousand eight twenty five. இதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடிய ஸ்டாக்கு. இந்த ரேட்லேயும் கன்சிடர் பண்ணலாம். அதனால தான் இந்த ஸ்டாக்கை பற்றி முதலையே பேசிட்டேன். கோல்டு நீங்கள் குப்புன்னு ஏறிடுச்சு சொன்ன மாதிரி six thousand eight fifty. Twenty four carat gold வந்து seven thousand four seventy three. மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டியை சேர்த்துக்கோங்க. அவுன்ஸோட விலை கோல்டு ஏறிடுச்சு two thousand four twenty seven. So gold சீக்கிரமாக ஆல் டைம் ஹைக்கு போயிடும். இது மெயின் ரீசன் என்ன சொல்கிறாங்களா, குளோபல் அன்சர்டினிட்டிங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா, சைனா, டர்க்கி, இந்தோனேஷியா, இந்தியாலாம் என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரெஷரிக்கு பதிலாக கோல்டாக வாங்குறாங்க. சைனாவில் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் கம்ப்ளீட்டாக படுத்துருச்சு. அது இப்போ வந்து கவர்மெண்ட்டே ப்ராப்பர்ட்டியை திரும்பி வாங்குகிறோம் அப்படின்னு கிளப்பியிருக்காங்க. ரிவர்ஸு. கவர்மெண்ட் என்றைக்காவது ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கா? கவர்மெண்ட்டே ப்ராப்பர்ட்டி வாங்குறது. ஸோ that market stabilise பண்ணுறதுக்கு ஸ்டாக் மார்க்கெட் வாங்குற மாதிரி ப்ராப்பர்ட்டி மார்க்கெட்டில் வாங்குறாங்க.
டவுன் பேமெண்ட்டை குறைச்சிட்டாங்க. டவுன் பேமெண்ட்டே இல்லாமல் வாங்க அளவுக்கு போயிட்டாங்க. In spite of that Chinese இது வாங்க மாட்டேங்கிறாங்க ப்ராப்பர்ட்டி. சைனீஸ் ரீட்டைலர்ஸ் வந்து கோல்டு சேல்ஸு சிக்ஸ் பர்சன்ட் ஏறி இருக்கு. இவ்வளோ தூரம் தங்கம் ஏறின அப்புறம் கூட சைனீஸ் வந்து ரீட்டெயிலில் கோல்டாக வாங்கி தள்ளுறாங்க. அது வந்து மார்க்கெட்டில் ப்ரெஷர் போடுது. அதே சமயத்தில் யூஎஸ் ட்ரெஷரி அவங்கள்ட்ட நூறு இருந்ததுன்னா இன்றைக்கி வெறும் எண்பத்தெட்டு தான் இருக்குது. பன்னெண்டு பர்சன்ட் குறைச்சிட்டாங்க. யார்? சைனாக்காரன். ஸோ சைனீஸ் சென்ட்ரல் பேங்க் பன்னெண்டு பர்சன்ட் டாலர் ரிசர்வை குறைச்சி கோல்டு வாங்கியிருக்காங்க. ரீட்டைல் கூட கோல்டு வாங்குறாங்க. அதனால கோல்டு வாங்கிட்டே இருக்குது. அதுக்கு மட்டும் என்ன ஆகுதுன்னா இந்தியாவில் டிமாண்டு டப்புன்னு ஏறிடுச்சு. முன்னாடி கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருந்தது, இப்போ கோல்டு ஏறிடுச்சு. இந்தியா அண்ட் சைனா மட்டும் fifty percent of the world gold demand இவங்கள்ட்ட தான் இருக்குது. இந்தியாவில் கோல்டு இடிஎஃப் குப்புன்னு ஏறி இருந்தாலும் உலகத்தில் கோல்டு இடிஎஃப் குறைஞ்சிருக்கு. ஃபைவ் இயர் லோ. மார்க்கெட் கண்டிஷன்ஸ்னாலையும் இன்வெஸ்டர் சென்டிமெண்ட்னாலையும் அங்கே கோல்டு இடிஎஃப் லோவாக இருக்குது. இன்றைக்கி ஏன் ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் ஏறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோட ப்ராஃபிட்டு ஃபோர் டைம்ஸ் ஏறி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ஆயிடுச்சு. அதனால் ஹையர் இதில் வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட் வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி, போன வருஷம் இரநூத்தி தொண்ணூத்தாறு கோடி. Revenue five thousand five hundred and fifty three crores, போன வருஷத்துலேருந்து பத்து பர்சன்ட் தான் அப்பு. கடைசியாக மூணு ரூபா ஒரு ஷேருக்கு டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்தியா பிஸ்னஸ் எட்டு பர்சன்ட் க்ரோ ஆகிருக்கு. ஜைடஸ் வந்து அஞ்சு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டு புது ப்ராடக்ட் கொடுக்க போகிறாங்க. இது எல்லாமே யூஎஸ் மார்க்கெட்டில். அண்டு கம்பெனி வந்து டுவெண்ட்டி நியூ ஏஎன்டிஎஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி சிக்ஸ் நியூ ப்ராடக்ட்ஸ்க்கு அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. அண்ட் இருபத்தி ஒம்பது புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. யூகேயில் அவங்க பொசிஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு அவங்களோட குளோபல் ஆர்என்டியை லிவரேஜ் பண்ணுறாங்க. மார்க்கெட் கேப்பு ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கோடி. கரண்ட் மார்க்கெட்டு ஆயிரத்தி நூற்றி நாலு. ஹைலோ வந்து four eighty three to thousand one nought four. P by E ratio twenty eight point eight. அதனால் டெஃபினட்டாக ஒன்று ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரமோட்டர்கிட்ட எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஸ்டேக் இருக்குது. அதனால் இந்த கம்பெனி சூப்பராக இருக்கும். ரெண்டு ரெண்டு நாளாக கீழே இறங்கினதுக்கு காரணம் யூஎஸ்எஃப்டிஏ நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃபார்ம் எயிட்டி த்ரீ. இது வெறும் ஒரு அப்சர்வேஷன் தான். இது பெருசாக ரிசல்ட் அஃபெக்ட் பண்ணாது. இருந்தாலும் மார்க்கெட் கேப் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டு கோடி. கரண்ட் ப்ரைஸ் வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு. ஹைலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. Low four thousand three eighty four. P by E ratio seventeen point five. Book value வந்து one thousand six ninety four. இதை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் அறுபத்தஞ்சு பர்சன்ட் ப்ராஃபிட் குறைஞ்சிருச்சு. ரெவென்யூவே ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. இதுக்கு ரெண்டு காரணம் சொல்கிறாங்க. இன்புட் காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு. அதோட பெரிய காஸ்ட் வந்து நம்ம கவர்மெண்ட்டு வந்து இந்தோச்சீன் பாய் பாய் அப்படின்னு சொல்லி சைனாலேருந்து எவ்வளோ வேணால் ஸ்டீலை இந்தியாவுக்கு விற்றுக்குங்கன்னு மார்க்கெட்டை திறந்து காட்டியிருக்கு. அதனால் சைனாலேருந்து ஸ்டீல் வர்றதுனால இந்தியன் ஸ்டீல் மேக்கர்ஸு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை தான் ஜேஎஸ்டபிள்யூ ஆளு சொல்கிறாரு, நாங்களும் சொல்கிறோம். அதுக்கப்புறம் லித்தியம் அயன் ப்ரைஸஸ் வந்து வேர்ல்டு வைடு கவுந்துருச்சு. இவி மேக்கர்ஸுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். ஸோ எலக்ட்ரிக் கார்ஸ் வந்து சீப்பராகும். ஸோ பேசிக்லி பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸும் எம்ஜி மோட்டார்ஸும் அவங்களோட எலக்ட்ரிக் வெஹிக்கிளை ப்ரைஸை குறைச்சிருக்காங்க. ரெண்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. பையர்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இன்னும் விலை விழும் அப்படிங்கிற ஆசையில் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுறாங்க. இதுதான் மேட்டர். அப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு பேனல் ஃபார்ம் பண்ணி ஹைப்ரிட் கார்ஸை நம்ம பண்ணலாமா வேண்டாமா, அதுக்கு லோவர் காம்பன்சேஷன் செஸ்ஸும் லோவர் ஜிஎஸ்டியும் கொடுக்கணுமா வேணாமான்னு பார்த்துட்ருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் குப்புன்னு பெல்ட்டி அடித்தாலும் அடிச்சிடும். மஹிந்திரா என்ன சொல்கிறாங்க, பெல்ட்டி அடித்தாங்கன்னா நாங்கள் வந்து ஹைப்ரிட் பண்ண தயார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன ஒரு நியூஸ்னால், ட்ரெண்ட்டும் பாரத் எலக்ட்ரானிக்ஸும் நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ளே வரும். L T I Mindtree and Divi's lab வெளில போகும். எண்ட் ஆஃப் செப்டம்பரில் ட்ரெண்ட்டு பெல்லு உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரெண்ட்டோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்என்டி மைண்ட்ரியோட பெட்டராக இருக்குது. டிவிஸ் லேபோட பாரத் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுனால இந்த சேஞ்ச் இருக்குது. இது வந்து இந்தியாவோட மார்க்கெட் கேப் மாறுறது. ஃபிஃப்டி லார்ஜஸ்ட் கம்பெனிஸ் தான் எடுப்பாங்க. இந்த கம்பெனி எல்லாம் லிஸ்ட்டில் போயிடுச்சு. விப்ரோவோட chief operating officer Amit Chaudhary கிளம்பிட்டார். இப்போ சஞ்சீவ் ஜெயின் அப்படிங்கிறவர் டேக் பண்ணுறாரு. இது வந்து ஹை லெவலில் விப்ரோலேருந்து இன்னொரு டிபார்ச்சர். பட் விப்ரோ வந்து இதெல்லாம் கண்டுக்காது. It's owner driven company. அதனால் ஆட்கள் வரலாம் போகலாம், கம்பெனி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். எலான் மஸ்க் என்ன பண்ணுறாரு, சைனாவில் டேட்டாவை மாற்றி காஸ்ட்டை கம்மி பண்ணி டெஸ்லாவோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட கேப்பபிலிட்டிஸை பெட்டராகணும்னு ட்ரை பண்ணுறாரு. ஓவராலாக நம்ம என்ன பார்க்குறோன்னா, இன்றைக்கி சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ட்ரேட் வார் கண்டினியூ ஆகுது. அண்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பெர்க்ஷயர் ஹேத்வே வந்து புது மிஸ்ட்ரி ஸ்டாக் வாங்கியிருக்காங்க. நீங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா info at Anand Srinivasan dot இன்ல போட்டிங்கன்னா அந்த புது ஸ்டாக்கை நம்ம என்ன நினைக்கிறோம்னு தெரியும் உங்களுக்கு. இந்த புது ஸ்டாக் வந்து ஒரு ஜென்ரல் இன்சூரன்ஸ் கம்பெனி. ஸோ இன்றைக்கி அவ்வளோதான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money page dot காமை விசிட் பண்ணுங்கள்.